லூத், லூத் நபியுடைய மனைவியையும் நூஹ் நபியுடைய மனைவியையும் நிராகரிப்பவர்களுக்கு ஒரு உதாரணமாக அல்லாஹ் காட்டுகிறான். ஒரு நிராகரிப்பாளன் எப்படி இருப்பான் என்றால் இந்த பொம்பளை மாதிரி தான் இருப்பான், இந்த பொம்பளை மாதிரி இருப்பான். ரெண்டு பொம்பளைய அல்லாஹ் மாடலா காட்டுறான். யாருக்கு? நிராகரிக்கிற மக்களுக்கு. கானத்தா தகுத்த அபுதைனி மின் இபாதினா சாலிஹைனி, இந்த ரெண்டு பொம்பளைகளும் சாலிகான நல்லடியாருக்கு மனைவியராக இருந்தார்கள். இப்ப கானத்தாகுமா, ரெண்டு பொம்பளைகளும் ரெண்டு புருஷனுக்கு துரோகம் செஞ்சிட்டார்கள். பலம் யுகுனியா அன்ஹுமா மினல்லாஹி ஷையா, இந்த ரெண்டு நபிமார்களும் அந்த ரெண்டு பேரையும் காப்பாற்ற முடியவில்லை. அல்லாஹ் சொல்றான், ரெண்டு நபிமார்களும் கட்டின பொண்டாட்டிங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற முடியவில்லை. வகீல் அத்ஹுலன் நார மஅத் தாகிலீன், ரெண்டு பேரும் நரகத்துக்கு போங்கடி என்று சொல்லிவிட்டேன், சொல்லப்பட்டு விட்டது, இதில் மாற்றம் இல்லைங்கிற அல்லாஹ். நபியுடைய பொண்டாட்டிய புருஷனை காப்பாற்ற முடியல, நீ என்ன மாமன மச்சான் அப்துல் காதர் ஜிலானிக்கு? ஒரு நபிக்கு மனைவியை காப்பாற்ற முடியல, நீ அவரை போய் கேட்டா அவர் உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருவாருங்கிறிய. ஒரு நபியா இருந்தால் கூட அந்த பொம்பளை ஒழுங்கா நடந்தா தான் அல்லாஹ்ட்ட வெற்றி பெற முடியுமே தவிர நபியுடைய பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வெற்றி பெற முடியாது. அது காட்டுறான், நபியுடைய மகன் என்று சொல்லிட்டு வெற்றி பெற முடியாது. மகனை காப்பாற்ற முடியல நபிமார்களுக்கு, கட்டின பொண்டாட்டிகளை காப்பாற்ற முடியல நபிமார்களுக்கு. நீங்க யாரோ எவரோ இல்ல யாரோ இவர்கள்லாம் காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க. இவர்கள் எல்லாம் உங்களுக்கு வக்காலத்து வாங்கி வாதிட்டு உங்களை எல்லாம் சொர்க்கத்தில் இழுத்து கொண்டு தள்ளிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த ஷேகுமார்களும் இந்த பெரியார்களும் இறந்து போன இந்த என்றைக்கு மரணித்து விட்டவர்களும் நபிமார்கள் செய்யாது செய்வார்கள் நினைக்கிறீங்களே. இது Quran உக்கு மாற்றமா உங்களுக்கு தெரியலையா? இஸ்லாமிய அடிப்படை கொள்கை Quran தானுங்க, அதுக்கு மாற்றமா இருக்குது, நல்லா தெரியுது. அப்ப இங்கதான் விளங்குறோம், நம்மளை எவனோ திசை திருப்பி இருக்கிறான், நம்மளை தப்பான வழிக்கு எவனோ கொண்டு போயிட்டான், சரியான மார்க்கத்தை நமக்கு சொல்லி தரலைங்கிறதுக்கு இது ஒரு சான்றா இருக்குது. நூஹ விட்டுருங்க, இப்ராஹிம் நபி அவர் எப்படிப்பட்ட நபி? லேசப்பட்ட நபியா? Quran ல ஒருத்தர் ரொம்ப அந்தஸ்து கொடுத்து அல்லாஹ் பேசுறதா இருந்தா இவர் தான். இவருக்கு கொடுத்த ஒரு அந்தஸ்தை யாருக்கு அல்லாஹ் கொடுக்கல. என்ன அந்தஸ்து கொடுத்திருக்கிறான்? மனுஷனை வந்து அல்லாஹ் ஃப்ரெண்ட் ஆக்குவானாங்க. மனுஷன் மனுஷனை ஃப்ரெண்டா வச்சுக்கிருவான், தோழனா கூட்டாளி ஆக்கிக்கிருவான். அல்லாஹ்வுக்கு கூட்டாளி ஆக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிம மட்டும் நான் ஃப்ரெண்ட் ஆக்கிட்டேங்கிறான். இத்தனை கோடி மக்களை நான் படைச்சு விட்டு இவ்வளவு கோடி மக்கள்ல இருந்து மனிதன்ல இருந்து நான் ஃப்ரெண்டை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தால் அது இப்ராஹிம தான் தேர்ந்தெடுப்பேன். அல்லாஹ்வுக்கு ரொம்ப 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 விருப்பமான ஒரு அடியார்னு சொல்வதாக இருந்தால் இப்ராஹிம் தான். எந்த அளவுக்கு அவருக்கு அல்லாஹ் அந்தஸ்து கொடுத்தான்? அவர் சும்மா தற்செயலா செஞ்ச காரியத்தை எல்லாம் நமக்கு இபாதத் ஆக்கிவிட்டான். அவர் பொண்டாட்டி வந்து ஓடுனதுக்காக வேண்டி இஸ்மாயிலுக்கு தண்ணி கிடைக்கலன்னு இந்த மலைக்கு அந்த மலைக்கு ஓடுது ஒரு பொண்டாட்டி, இந்த மலைக்கு அந்த மலைக்கு ஓடுனதுக்காக வேண்டி நமக்கெல்லாம் என்ன விட்டுட்டான்? இன்ன சஃபாவுல் மர்வத்தை மின் ஷஆயிரில்லா, சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய சின்னங்கள்ங்கிறான். ஏன் சின்னது? எனக்கு தானே தியாகம் பண்ணார், என்னைய கேட்டு தானப்பா, ஏன் உத்தரவுக்கு தானப்பா இந்த பாலைவனத்துல கொண்டா விட்டாரு பொண்டாட்டி பிள்ளைக்கு, சோதிச்சு பார்த்தான்ல, எனக்காக தான் விட்டாரு, அதனால நீ ஓடுன்ட்டான். அவர் குழந்தை அறுக்கிறது கொண்டு போறாரு. அல்லாஹ் ஒரு அறுக்கிற நோக்கத்துல எல்லாம் சொல்லல, சோதிக்கிறதுக்காக செய்யறான். சைத்தான் வழி கெடுக்கிறான், சைத்தான் வந்து அவரை கெடுத்து பார்க்கிறான், சைத்தான் தூண்டு விரட்டுறாரு, கல்லை விட்டு எறிகிறாரு. நபிமார்களுக்கு சைத்தான் காட்சி தருவான், நமக்கு தெரிய மாட்டான். அவர் கல்லை விட்டு எரிஞ்சார் நியாயம், ஒன்னும் எரிய சொல்றான், நீ பாக்குற சைத்தான. அங்க போய் சைத்தான பார்க்காட்டாலும் அந்த மகான் செஞ்சதுக்காக வேண்டி அவருக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவர் கட்டின காபாவில தான் வணங்குறோம். அவர் எந்த இடத்துல நின்று கட்டினாரோ அங்கே நீங்கள் தொழுங்கள். ஒத்தகிதும் மகாமி இப்ராஹிம முஸல்லா, மகாம இப்ராஹிமிலையும் நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அவ்வளவு பெரிய தரஜாவை அல்லாஹ் இப்ராஹிம் நபி கொடுத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனா ஹஜ்ஜிக்கு அவர் தான் அழைப்பு செய்யறாரு. Quran ல அப்படித்தான் இருக்குது. இப்ராஹிமுக்கு நாம் சொன்னோம், வஅஸின் ஃபின்னாசி பில் ஹஜ், ஹஜ்ஜிக்கு நீ அழைப்பு கொடுப்பீராக, ஹஜ்ஜிக்கு வாருங்கள் ஒரு பாங்கு சொல்றாரு அவர் இப்ராஹிம். அந்த பாங்கு தான் இன்னைக்கு எல்லாரும் அந்த ஒரு பாங்குலாம் அப்படி பேரும் போயிட்டு இருக்கிறோம். ஒரே அடி அப்ப தொழுகைக்கு 5 வேளை பாங்கு சொல்றோம்ல, அவர் டோட்டலா ஒரு பாங்கு அடிச்சுட்டு போயிட்டாரு. அவர் அடித்து விட்டார். அவர் சொன்ன அழைப்பை கேட்டுதான் மெலிந்த ஒட்டகைகளிலும் வெகு தொலைவில் இருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் மகா சிறந்தவர். இன்னும் சொல்ல போனா இப்ராஹிமை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது, இது கால ரப்பு அஸ்லிம் கால அஸ்லம் ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொன்னானா, இது இப்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின், பல வகையான டெஸ்டுகளை அல்லாஹ் இப்ராஹிமுக்கு வைத்தான். ஃபஅத்தம்மஹுன்ன, அவற்றில் முழுமையாக தேறினார். யார் இப்படி தேறினான்னு சொல்லவே இல்லை. வச்ச பரீட்சையெல்லாம் பாஸ், எல்லா பரீட்சையிலும் பாஸ் ஆனார் அவர். புள்ளை அறுக்க சொன்னாலும் பாஸ் ஆனாரு, நெருப்புலதிக்கு போட சொன்னாலும் பாஸ் ஆனாரு, பாலைவனத்துல கொண்டு போய் பொண்டாட்டி விடுனாலும் பாஸ் ஆனாரு. என்ன சொல்லப்பட்டுச்சோ அது அப்படியே நிறைவேற்றினார் மகான் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு தான் தொழுகையில கூட கேட்கிறோம், யா அல்லாஹ் இப்ராஹிமுக்கு செஞ்ச மாதிரி எங்க நபிக்கு அருள் புரிவாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம். இப்ராஹிமுக்கு செஞ்ச அருளை கேட்கிறீங்களே, ஏன்? அவரைத்தான் அப்படி அல்ல, அவர் ஆட்ட அறுத்ததுக்காக நம்மள அறுத்துக்கிட்டு இருக்கோம். அவர் அறுத்ததுக்காக வேண்டி அவர் ஒரு அடையாளம் அறுத்தார், நீ அறு. அல்லாஹ் எப்படி ஆக்கி வச்சிருக்கான் அவரை, அந்த மாதிரி எங்கள் நபிகள் நாயகத்துக்கு அருள் புரிவாயாக என்று கேட்க சொல்றானே, ரசூலுல்லாஹ் கற்று தந்திருக்கிறாங்களே, அவ்வளவு பெரிய மகான். அவரை எங்க நிப்பாட்டினா அல்லாஹ் கடவுள் ஆக்கி விட்டானா? அவர் கடவுள் அந்தஸ்து கொடுத்துட்டானா? இல்ல. அவர் கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாரு தெரியுமா? காபால கட்டிவிட்டு என்னுடைய சந்ததிகள் பூராவுமே நல்லவங்களா வந்துகிட்டு இருக்கணுங்கிறாரு. ஆசை பாருங்க அவருக்கு. வேற ஆசையில அவர் கேட்கல, பணம் காசுல அவர் கேட்கல. அவர் என்ன கேட்கிறாரு? யா அல்லாஹ், நான் கஷ்டப்பட்டு கட்டிட்டேன், என்னையும் பிள்ளையா இஸ்மாயிலையும் நல்லவனாக்கு அப்படின்னு கேட்டிருக்கலாம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, எங்க வழித்தோன்றல யாரெல்லாம் வர்றாங்களோ அம்புட்டு பேரும் நல்லவங்களா இருக்கணும், ஒரு ஆள் கூட கெட்டவர் இருக்க கூடாது, எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறார். துர்ரியத்திங்கிறாரு, என்னுடைய சந்ததிகள் எல்லாம் அப்படி ஆகணும் அப்படின்ன உடனே அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? லாயனால் அகதில் ஆலிமீன், அநியாயம் செய்யறவனுக்கெல்லாம் கேட்காத, அவன் நல்லவனு அவனுக்கு கிடைக்கும், அவன் கெட்டவனு தான் கிடைக்காது. அவன் அவன் நல்லவனா ஆவுறதை பொறுத்து கொடுப்பனே தவிர நீ கேட்டதுக்காக வேண்டி அப்படி பேரும் கொடுத்துட மாட்டேன், அவன் நல்லா இருக்கானான்னு பார்த்தான் கொடுப்பேன் அப்படின்னு இப்ராஹிம் நபியுடைய துவா கேட்கும் பொழுது கூட கால லாயனால் அகதில் ஆலிமீன், லாலிமீன்களுக்கு அநியாயக்காரர்களுக்கு என்னுடைய இந்த உறுதிமொழி அட கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தெல்ல தெளிவா நினைச்சிட்டான், அவர் விஷயத்துல அறிவிச்சு விட்டான். இன்னும் சொல்ல போனா அவருக்கு பாருங்க, நம்ம என்னென்ன அவுளியாவலாம் வெத்திலைய மடிச்சு மெண்டு கொடுத்து புள்ள உண்டாக்கிட்டார் அவர். யாரு? சாவுல மீது பாசா இருக்காரு, புள்ள இல்லைன்னு யாரோ போனாங்களாம், வெத்திலை மண்டு கொடுத்தாராம் அந்த பொம்பளைக்கு. யாரு விட்டு யாரு பொண்டாட்டிக்கோ அதுல புள்ள உண்டாயிருச்சான். அதுல உண்டானவர் தான் அவர் யூசுப்பான். பக்கத்துல அடங்கி இருக்காரு நாகூர்ல, சாகுல மீது பாதுஷாக்கு பக்கத்துல ஒருத்தர் அடங்கி இருக்கிறாரு, அவர் புள்ள இல்லை, இது அவர் கல்யாணம் பண்ணல. அது என்ன புள்ள? யாருக்கும் வெத்திலையில் என்னமோ மந்திரம் பண்ணி கொடுத்தாராம், அதை தின்னுட்டு அந்த பொம்பளை கர்ப்பம் ஆயிடுச்சான். அந்த புள்ளதான் யாராம்? யூசுபா, யூசுப் நாயகமா. பக்கத்துல நாகூருக்கு போன ஆளுங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி என்னவோ புள்ள, அவருக்கு புள்ள உண்டாகிறது தெரியல, அவருக்கு ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிற முடியல அவரால, அவரு என்னமோ புள்ள கொடுக்கிறவர்னு சொல்லி நம்பிக்கிட்டு. இன்னும் சொல்ல போனா கூத்த கேளுங்க, இந்த 40 நாள் சில்லாண்டு வச்சிருப்பானுவோ நாகூர்ல. சில்லாண்டா தெரியுமா? ஒரு இடத்துல ஒரு ரூம் மாதிரி இருக்கு, சில்லடின்னு ஒரு இடம் இருக்குது கடற்கரைக்கு பக்கத்துல, தர்காவில தள்ளி. அங்க போய் 40 நாள் வச்சு போடுவாங்க. வேற ஜன்னல் பக்கமா சாப்பாடுலாம் உள்ள போகும், நல்லா திண்டு கூட வெளியே வரும்போது தள்ள மூஞ்சிலாம் இப்படி இருப்பான், திண்டுகிட்டு இருக்கலாம். நம்ம சொல்லுவாங்க, ஒண்ணு சாப்பிட மாட்டாரு, உள்ள அடைஞ்சு கிடப்பாரு. 40 நாளைக்கு ஒண்ணுமே சாப்பிட மாட்டாரு. 40 நாள் வெளியே வருவார். வெளியே வந்து எலுமிச்சம்பழத்தை விட்டு வீசுவாரு. அந்த பீரோட்டம் அதுக்கு பேரு, அதுக்கு பேர் என்னது? பீரோட்டம் அதுக்கு பேரு. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறதுக்கு ஆணும் பெண்ணும் அலமோதுறது. அந்த எலுமிச்சம்பழம் யாரு மேல பட்டுச்ச புள்ள உண்டாயிருமா? சுப்ஹானல்லாஹ். இந்த மாதிரி எல்லாம் அந்த அவர் கொடுத்த மாதிரி இவரு அவர் வெத்திலையில கொடுத்தவர் எலுமிச்சம்பழத்துல புள்ள கொடுப்பாராம். இப்படி எல்லாம் கதை கட்டிக்கு நம்பிக்கிட்டு அங்க பொம்பளை விரட்டிக்கிட்டு ஓடுங்க. அதாவது பெண்கள்லாம் அந்த ஆம்பளையை விரட்டிக்கிட்டு ஓடுற காட்சியை பார்த்து அவ்வளவு அசிங்கமா, அவ்வளவு அருவருப்பா இருக்கும். நாக்கப்படுகிற சாவலாம் போல இருக்கு முஸ்லிம் சமுதாயத்துக்கு. அவ்வளவு கேவலமான காட்சிகள் வந்து இந்த நாகூர்ல என்ன செய்யும், அந்த கந்தூரி நேரத்தில் அரங்கேறும். இப்படி எல்லாம் நினைக்கிறீங்களே, இந்த இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் புள்ளைய கொடுத்தானா? 25 வயசாச்சு அவருக்கு புள்ளை இல்ல, 50 வயசாச்சு புள்ளை இல்ல, 60 வயசாச்சு புள்ளை இல்ல. எப்ப புள்ள கொடுக்குறான் அல்லாஹ்? அவர் தளர்ந்து போய் பண்ணமும் அவர் தனக்கு ஒருத்தன் புள்ளைய வந்து 95 வயசுல உனக்கு புள்ள பிறந்து எப்படி வளர்ப்ப? புள்ள வரணும்னா எப்ப வரணும்? நமக்கு உழைச்சி அதை வளர்க்கிற அளவுக்கு சக்தி இருக்கும்போது புள்ள பிறந்தா தான் அதுல ஒரு அர்த்தமாச்சும் இருக்குது. அதுப்பதான் நம்ம கஞ்சி ஊத்தும், நாளைக்கு நம்மளை காப்பாத்தும். இப்ப 95 வயசுல ஒரு புள்ளைய கொடுத்து 96 வயசு மண்டையை போட்டு எதுக்கு அந்த புள்ளைங்கிற இதுல ஒரு அர்த்தமே இல்லை. அல்லாஹ் என்ன பண்றான், இவ்வளவு பெரிய நபிக்கு வந்து அவர் சொல்லி காட்டுறாரு. Quran ல தான் இருக்குது, சூரத் இப்ராஹிம்ங்கிற சூறாவுல இருக்கு. இப்ராஹிம்னு ஒரு சூறா இருக்குது.